ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி தட்டக்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். இதை வெறும் சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். வெரைட்டி சாதத்துக்கு சைடிஷாகவும் எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுதான் வந்து தட்டக்காய். தட்டைப்பயிரோட காய் தான் வந்து தட்டைக்காய்னு சொல்கிறாங்க. இதை காராமணி காயின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் லாங் பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வாங்க இனி பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 1.5 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் போல் உளுந்து, கடலைப்பருப்பு, சீரகம்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே 4 வரமிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தட்டைக்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பொரியலுக்கு தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வேக வைங்க. எண்ணெயிலேயே நல்லா வெந்து வந்துடும். அப்போ தான் பொரியல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பொரியலுக்கு சின்னதாக ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு தேங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே 4 பல்லு பூண்டு, 4 பச்சை மிளகாய் சேர்த்து பல்ஸ் மூடில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் எந்த பொரியல் செஞ்சாலும் இந்த மாதிரி மசாலாவை அரைச்சிட்டு அதோட பொரியலோடு சேர்த்து கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். காய் சூப்பராக நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டு பச்சை மிளகாவோட பச்சை சுமல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் அடியில் லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பூண்டு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், மணக்க மணக்க என்னோடய ஸ்டைலில் தட்டக்காய் பொரியல் ரெடி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.